தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் மற்றும் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் இருவரும் வெவ்வேறு நபர்கள். தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் ஒரு தமிழறிஞர், பன்மொழி புலவர் மற்றும் தமிழியல் ஆய்வாளர். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் என்பவர் ஒரு புகழ்பெற்ற புலவர் மற்றும் கவிஞர். இவர் பிற்கால கம்பர் என்றும் அழைக்கப்பட்டார். தெ. பொ. மீனாட்சி சுந்தரம். இவர் தென்பட்டினம் பொன்னுசாமி மீனாட்சி சுந்தரம் என்று முழுமையாக அறியப்பட்டவர். இவர் 20ஆம் நூற்றாண்டின் புகழ்பெற்ற தமிழறிஞர்களில் ஒருவர். பன்மொழி புலமை பெற்றவர். சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி, பிரெஞ்சு, ஜெர்மன் போன்ற மொழிகளையும் அறிந்தவர். இவர் பழந்தமிழ் பண்பாட்டு ஆய்வை மேலை நாட்டு ஆய்வு முறைகளைக் கொண்டு வகுத்துரைத்தவர். பன்மொழி புலவர் மற்றும் பல்கலைச் செல்வர் போன்ற விருதுகளை பெற்றுள்ளார். குளத்துக்கோவை என்னும் நூலை இயற்றியுள்ளார். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம். 1. இவர் 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். குறிப்பாக 1815ஆம் ஆண்டில் பிறந்தவர் மற்றும் 1876இல் மறைந்தவர். 2. இவர் கம்பர் போன்ற ஒரு புலவர் மற்றும் கவிஞர் ஆவார். 3. திருச்சி அருகே உள்ள எண்ணையூரில் பிறந்தவர். மற்றும் 4. இவர் பிற்கால கம்பர் என்று போற்றப்பட்டார். சுருக்கமாக, தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் ஒரு நவீன கால தமிழறிஞர் மற்றும் ஆய்வாளர், பல மொழிகளை கற்றவர். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் ஒரு புகழ்பெற்ற பண்டைய கால புலவர் மற்றும் கவிஞர் ஆவார்.